ஹாய் மக்களே வணக்கம். நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மணி எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ரொமானியாவிலேருந்து இந்தியாவுக்கு மணி எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் இதை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் உங்களால் money tranfer பண்ண முடியாதுங்க. சரிங்களா? money tranfer பண்ணால் சப்போஸ் பக்கத்தில் யாராவது நண்பர்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து அவங்களோட பேங்க்கில் உங்கள் அமௌண்ட்டை கொடுத்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் money tranfer பண்ணிக்கலாம். சரிங்களா? அவங்க மூலிமா அமௌண்ட் வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிட்ட பிறகு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் பண்ணலாம். அது எப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னோடய நண்பருடைய அக்கௌண்ட் டீட்டெயில் தான். சரிங்களா? அவருக்கு ஓப்பன் பண்ணிட்டு அவர் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறது தான். சரி, அதை அப்படியே உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு வைஸ்ன்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது போல் கெட் ஸ்டார்ட்னு காட்டும். கெட் ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா login, register, sign in with கூகுள்னு காட்டுதுங்க இல்லையா? லாகின்னா நம்ம ஆல்ரெடி யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர்னால் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஒன் பை ஒன்னாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணி நம்ம போகிற மாரி இருக்கும். இதுவே சைன்இன் வித் கூகுள்னால் நம்ம ஆல்ரெடி மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அது மூலியமே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் sign in with Google open பண்ணுறேன்.
நம்ம எந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணுறோமோ அந்த மெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணிக்க வேண்டியதுதான். கிளிக் பண்ணிட்ட பிறகு உள்ளே போனீங்கன்னா பர்சனல் அக்கௌண்ட்டாக இல்லை பிஸ்னஸ் அக்கௌண்ட்டான்னு கேட்குது. நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் கிடையாது. உள்ளே போனீங்கன்னா romania தான் நம்ம இருக்கிற கண்ட்ரி. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் கேட்கும். நம்ம ரொமானியாவில் யூஸ் பண்ணுற ரொமானியானுடைய ஃபோன் நம் romania ஃபோன் நம்பரை வந்து நம்ம இதில் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி சென்டு கோடுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோடு ஜென்ரேட் ஆகிடும். இதுலேயே எஸ்எம்எஸ் மூலியமாக வரலையா, அந்த கோடு என்ட்ரு ஆகிடுனா ஓகே. இது வந்து ஆல்ரெடி இந்த நம்பர் யூஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, இது ஆல்ரெடி யூஸ் பண்ணுற வயசு. சரி, நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதுக்காக நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டினேன். நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லாகின் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் லாகின் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடியை நீங்கள் கிளிக் பண்ணிட்ட பிறகு லாகின் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கன்னா இங்கே என்ட்ரி ஒரு வைஸ் பாஸ்வேர்டுன்னு கேட்குது இல்லையா, வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த மெயில் ஐடியோடைய பாஸ்வேர்டு தான். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, என்ட்ரு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். இது ஒன்றும் இல்லை, மேலே இருக்கிற இன்ட்டு பட்டனை கிளிக் பண்ணுறங்க, அது டெலீட் ஆகிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்ட்டாக இல்லை வந்து வாய்ஸ் காலாக இல்லை வாட்ஸ்அப்பா நோட்டிஃபிகேஷனாக நம்ம அந்த வெரிஃபிகேஷன் கோடு அனுப்புறதுக்கு நம்மளுக்கு டெக்ஸ்ட்டே போதும். டெக்ஸ்ட்டில் அனுப்புனாலே அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கோடு வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஜென்ரேட் ஆகிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இதுதாங்க ஃபுல் வியூஸ். நான் எல்லாம் ஓப்பன் பண்ண பேர் இது போல் தான் காட்டும். இதில் வந்து ப க்ரீன் கலரில் சென்டுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அனுப்புறதுக்கு பேங்க் டீட்டெயில் வேணும் இல்லையா? அப்போது அந்த பேங்க் டீட்டெயில் எப்படி வேணும்னா ஆட் எ ரெசிப்ட்னு காட்டுது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்ஆர், ஏஇடி, ஏஆர்எஸ்ன்னு இருக்கு இல்லையா? நம்ம எந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி கிளிக் பண்ண வேண்டியது தான். எந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறோமோ, அப்போது இந்தியாவுக்கு தான் அனுப்புகிறோம். ஐஎன்ஆர் கிளிக் பண்ணிவிட்டு என்டர் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து my self, some once, பிஸ்னஸ்ன்னு காட்டுது இல்லையா? இங்கேருந்து நம்ம நாட்டுக்கு அனுப்புறதுக்கு நம்ம அக்கௌண்ட்டுக்கே அனுப்புகிறோமா, இல்லை வேறு யாராவது அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோமா, இல்லை பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோமா? அதுதான். வேறு யாராவது அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோன்னா சம் ஒன் எல்ஸ், இல்லை பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோன்னா பிஸ்னஸ்ஸு. இப்போ நம்ம அக்கௌண்ட்டுக்கே அனுப்புகிறோம் அப்படின்னா my self, ஓகேங்களா? அப்படி கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தால் இது போல் காட்டும். மை செல்ஃபுன்றதுனால நம்மளோட அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது வந்து அக்கௌண்ட் நம்பர் க்ரியேட் ஆகிடும். இது ஆல்ரெடி க்ரியேட் ஆகிருக்கனால பேக் வந்துட்டு எந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கணும் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனால் இப்படி தாங்க நம்மளுக்கு காட்டும். இதில் ரெண்டு டைப்பாக நம்ம வந்து பணம் அனுப்பலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? மேலே ரான்னு இருக்கு இல்லையா, அங்கே ஆயிரம்னு கொடுத்துருக்குல்லையா, அந்த இடத்தாண்ட இப்போ ரெண்டாயிரம் ராணா இல்லை மூவாயிரம் ராணா இங்கே romania படி நம்ம அனுப்பணும்னா கீழே ஐஎன்ஆர் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இந்தியன் ருப்பி படி கன்வெர்ட் ஆகிடும். சரிங்களா? இப்போ இந்தியன் ருப்பி படி நம்ம ஒரு நாற்பதாயிரம் அனுப்பணும், கரெக்டாக நாற்பதாயிரம் தான் அனுப்பணும், இல்லை நாற்பத்தஞ்சாயிரம் தான் அனுப்பணும் அப்படின்னா இதில் நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம்னு சொன்னீங்கன்னா மேலே இருக்க ரானில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரானே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து நிறையா இது காட்டும், ம மற்ற கண்ட்ரியோடைய இதெல்லாம் காட்டும். ஸோ நீங்கள் எந்த வேறு ஏதாவது நான் நண்பர்களுக்கு யாருக்கா அனுப்பணும் அப்படின்னா அந்த எங்கே இப்போ துபாயில் இருக்காங்கன்னா அதனுடைய இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாரி இங்கே மாறிடும். சரி, ஓகேங்களா? அப்படி நம்ம கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ டேக்ஸ் போகுன்றதை அவங்களே கொடுத்துருப்பாங்க பாருங்கள் மேலே. ஸோ இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ அனுப்புனா எவ்வளோ டேக்ஸ் போகுன்றது அதிலே நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். இது கொடுத்துட்ட பிறகு நம்ம கண்டினியூ கொடுத்தோன்னா கீழே வந்து டெபிட் கார்டா, கிரெடிட் கார்டா, கூகுள் பேவா அப்படின்னு காட்டும். நம்ம டெபிட் கார்டு தான், ஏடிஎம் கார்டு வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதனால் டெபிட் கார்டு கொடுத்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்க தான். ஆயிரம் ரானுக்கு எவ்வளோ இந்தியன் ரூபி போகும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து நம்மளுக்கு எல்லாமே காட்டும். இப்போ வந்து செலக்டான ஆப்ஷன் இங்கே ஃபேமிலி மெயின்டெனன்ஸாக, சேவிங்காக, இது போல் நிறையா காட்டும். நம்ம வந்து ஃபேமிலி மெயின்டெனன்ஸே நம்ம கொடுப்போம். ஸோ ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டிரான்சாக்ஷன் இது ஃபுல்லாக இதில் காட்டும். கரெக்டாக இருக்கா இல்லையான்னு இன்னொரு வாட்டி நம்ம செக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்க வேண்டியது தான். கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வீசான்னு இருக்கு இல்லையா, நம்ம ஏடிஎம் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஏடிஎம் கார்டோடைய பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பர் இருக்கும், த்ரீ டிஜிட் நம்பர். அதை என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா நம்ம உள்ளே வந்து இது இது டிக்ளைன்டு காட்டுது. காரணம் என்னென்னா இதில் அமௌண்ட் இல்லை, அதனால் டிக்ளைன் ஆகிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு அமௌண்ட் இருந்து நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அம்மா அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ romania வந்துட்ட பிறகு நம்ம இந்தியாவுக்கு எப்படி நம்ம அமௌ அக்கௌண்ட்டுக்கு
அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே இடத்துல இப்போ நம்ம கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும், இல்லை உங்களோட பேரண்ட்ஸோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும். அங்கே சம்மோன் எல்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கிட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் அப்படியே டீட்டெயில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு மாரி நீங்கள் அனுப்பிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் மக்களே, ரொமானியாலேருந்து இந்தியாவுக்கு நம்ம அனுப்ப வேண்டிய எப்படி money tranfer பண்ணலான்றது உங்களுக்கு முழுசாக டீட்டெயிலாக சொல்லிட்டேன் நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much. Bye.